கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கடவுளின் வார்த்தை உங்களுள் நிலைத்திருக்கிறது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம வீடுகளில் பல இடங்களில் கடவுளுடைய வார்த்தைகளை எழுதி எழுதி வைத்திருப்போம், ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டி வைத்திருப்போம். அதிலே எப்பொழுதுமே நமக்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகள் தான் இருக்கும். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆசீர்வாதமான வார்த்தைகள், சமாதானத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அதில் இருக்கும். எப்பொழுதுமே அந்த வார்த்தைகள் நம்ம வீட்டில் தான் இருக்கும். ஆனால் எப்போ நம்ம சோர்ந்து உட்கார்ந்து இருக்கிறோமோ அந்த நேரத்தில் சரியாக அந்த வார்த்தையை நாம் கவனிப்போம். அப்படி கவனிக்கும் பொழுது இயேசு மகாராஜாவே நம் கூட இருந்து அந்த வார்த்தையை நமக்கு சொல்வது போல நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கடவுளுடைய வார்த்தைகளைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் வாசிக்க வாசிக்க ஆவியானவர் தாமே நமக்குள் பேசத் தொடங்குவார். அதுபோன்ற சூழ்நிலைகளில் எல்லாம் நாம் எந்த அளவிற்கு தினமும் இந்த இறை வார்த்தையை வாசித்து தியானிக்கிறோமோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்முடைய உள்ளத்திலே தங்கும். அப்ப தங்கியிருக்கிற வார்த்தைகள் நாம் ஒரு பிரச்சனையோ ஒரு கலக்கமோ ஒரு நோயோ ஆட்கொண்டு நாம் கடவுளே இருக்கிறாரா இல்லையா என்கிற ஒரு தடுமாற்ற நிலையில் அமர்ந்திருக்கிற நேரத்திலே நாம் இது நாள் வரை தியானித்த வார்த்தைகள் வழியாக ஆவியானவர் நமக்குள் பேசத் தொடங்குவார். அந்த வார்த்தைகள் நம்மை உறுதிப்படுத்தும், நம்மை பலப்படுத்தும், நமக்கு புதிய ஒரு ஆற்றலையும் வல்லமையையும் கொடுக்கும். நாம் பிரச்சனையில் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்பதை அந்த வார்த்தைகள் மூலமாக ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். புனித யோவான் இந்த வார்த்தை வழியாக நமக்கு அறிவுறுத்துவது, கடவுளின் வார்த்தை நமக்குள் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். எப்பொழுதும் கடவுள் எனக்குள் இருக்கிறார் என்பதை நான் எப்படி அறிவேன்? இந்த கடவுளின் வார்த்தைகள் எனக்குள் நிலைத்திருக்கிறது என்பதின் மூலமாகத்தான். ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தைகளை நான் சொல்லி சொல்லி நான் விசுவாச அறிக்கையாக நான் ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் எனக்குள் உறுதிப்படுகிறது. அந்த உறுதிப்படுத்துதலின் வழியாக கடவுள் என்னை ஒவ்வொரு நாளும் அருமையாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தினமொரு இறைவாக்கின் வழியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை இறைவாக்காக ஏன் அறிவிக்கிறோம் என்றால், நாம் இதை ஒரு செல்போனில் ஒரு ஸ்டேட்டஸாக இதை வச்சோம்னா அந்த வார்த்தையை நம்ம வாசிப்போம், ஒரு செகண்ட் கூட அதை பார்க்க மாட்டோம், வாசிட்டு நம்ம அடுத்த ஸ்டேட்டஸாக பார்க்க போயிடுவோம். ஆனால் இதற்கு ஒரு சிறிய விளக்கத்தை, ஆவியானவர் கொடுக்கிற விளக்கத்தை நாம் சொல்லும் பொழுது, அதை கேட்கும் பொழுது அன்று காலையிலேயே அந்த சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வார்த்தைகள் மற்றும் இந்த சிறிய விளக்கங்கள் மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு புதிய வழிகாட்டியாக இந்த வார்த்தைகள், இறை வாக்குகள் அவர்களை வழி நடத்த தொடங்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகள் வழியாகத்தான் கடவுள் நமக்குள் குடிகொண்டிருக்கிறார், நம்மை ஒவ்வொரு நாளும் அருமையாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதில் நாம் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறது. நாம் சோர்ந்து போய் அமர்கிற நேரங்களிலெல்லாம் நமக்கு ஆறுதல் அளிப்பது இந்த இறை வார்த்தைகள் தான். ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தைகளை நாம் வாசிக்க, தியானிக்க மறவாதிருப்போம். இந்த வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தைகள் என்பதை நாம் நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் கடவுள் என்னை வழி நடத்துகிறார், எனக்குள் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணரத் தொடங்குவீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை எங்களை ஒவ்வொரு நாளும் நிலைப்படுத்தி உறுதிப்படுத்துவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடம் நிச்சயமாகவே நம்மை ஒவ்வொரு நாளும் கடவுளின் கரங்களுக்குள்ளாக உறுதிப்படுத்த தொடங்கும் என்று விசுவசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளின் வார்த்தைகளை வாசிக்க, தியானிக்க மறவாதிருங்கள். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருப்பார். இந்த வார்த்தைகள் வழியாகவே உங்களை வழி நடத்துவார். ஆமேன். God bless you.